சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவரும் அற்புதமான காரியங்களையும் அதிசயமான காரியங்களையும் இன்றைக்கும் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்முடைய பரலோக தகப்பனாக தம்முடைய பாசத்தை நமக்கு அளவில்லாமல் கொடுக்கிற அப்பாவின் பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு சாட்சி, ஒரு பிரகாசமுள்ள ஒரு வாழ்க்கை, இதை வாழ்வதற்கு தேவையான மறுரூபமாகுதலின் சத்தியத்தை விடுதலையின் மூலமாய் தேவன் நம் கொடுக்க விரும்புகிறார் என்பதை குறித்து பேசிக் கொண்டு வருகிறோம். அதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எனக்கு இதை சொல்வாராக. நான் எவ்வளவுதான் ஜெபம் பண்ணிட்டு, எவ்வளோதான் பைபிள் படிக்கிறேன், எவ்வளோதான் ஊழியம் பண்ணுறேன், எவ்வளோதான் பிரசங்கம் பண்ணுறேன், எவ்வளோ பேரை நான் ஆதாயப்படுத்துகிறேன், ஆனால் என் சுபாவத்தில் கிறிஸ்துவின் சுபாவங்கள் வெளிப்படுகிற காரியத்தில் நான் குறைபட்டிருப்பேனானால் அங்கே மறுரூபமாகுதல் என்ற காரியம் குறைவுபட்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டும். அதற்கான விடுதலைத்தான் இந்த சத்தியத்தின் மூலமாக கொண்டு வருகிறோம். இந்த மறுரூபமாகுதலுக்கு தேவையான மனம் திரும்புதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். யாக்கோபு ஐந்து பதினைந்து பதினாறு வசனத்தை ஏற்கனவே வாசித்தேன். அதில் நாம் இப்படியே பார்த்தோம், விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் அல்லது சுகமாக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார், அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். சுகத்துக்காக ஜெபிக்கிற இடத்துல பாவ மன்னிப்பை குறித்த ஒரு காரியத்தை யாக்கோபு மூலமாய் கர்த்தர் சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் என்ன என்பதை குறித்து உங்களோடு பேசினேன். இன்றைக்கு இந்த சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு பாவ மன்னிப்பு ஒரு தேவையாக இருக்கிறது என்பதையும், அந்த பாவ மன்னிப்புக்கு துணை செய்கிற காரியத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் சுகமடையும்படிக்கு அல்லது சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அப்போது சுகத்தை பெறுவதற்கு இதுவும் ஒரு பகுதியாக இருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். பொதுவாக விசுவாசம் இல்லாதனால தான் சுகம் இல்லை, அல்லது போதுமான ஒரு ஒருமனதோடு ஜெபிக்கலை, அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெபிக்கலை, இப்படி பல காரணங்கள் சொல்லலாம். இப்போ மக்களுக்காக ஜெபிக்கிற பொழுது அவர்கள் சுகம் பெறாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. இது ஒரு காரணம் மட்டும்தான் சொல்லிட்டு இங்கே நம்ம எடுத்து பார்க்கல. இந்த இடத்துல மக்கள் தேவனுக்கும் மனிதருக்கும் முன்பாக எந்த அளவுக்கு நேர்மையானவர்களாக தங்களுடைய மனதுக்குள்ளே மறைக்கிற காரியங்கள், மூடி மறைக்கிற காரியங்கள், மாய்மாலம் பண்ணுகிற காரியங்கள், அல்லது அவங்க வெளியே தோற்றத்தில் ஒன்று உள்ள வேறொரு மாய்மாலமான ஒரு வெளிவேஷ தன்மைகள், இதெல்லாம் இருக்கும் பொழுது அது சுகமாக்கப்படுவதற்கு அல்லது சுகத்தை பெறுவதற்கு அது தடையாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு மனம் விட்டு மனம் திறந்து பகிர்ந்து கொள்கிறார்களோ, தங்களுடைய காரியங்களை ஒத்துக்கொண்டு இப்படி ஒரு காரியம் இருந்து சொல்லி ஒத்துக்கொள்கிற பொழுதே அந்த தடை நீக்கப்பட்ட சுகம் லகுவாய் வருகிறதை நாங்கள் ஊழியங்களை பார்த்திருக்கிறோம்.
பல நேரங்களில் இந்த சாட்சிகளை சொல்லப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ளே வைத்திருந்து அவங்க எவ்வளோ ஜெபம் பண்ணுறாங்க, உபவாசம் பண்ணுறாங்க, முழங்கால் நின்று ஜெபிக்கிறாங்க, அழுது அழுது ஜெபிக்கிறாங்க, ஆனாலும் வரல. ஆனால் தங்களுடைய பாரத்தை, தங்களுக்குள்ளே இருக்கிற தவறான காரியங்கள், விட முடியாத காரியங்களை மனம் விட்டு பிறரோடு பகிர்ந்து கொண்டு அறிக்கை செய்கிற பொழுதும், தேவனுக்குமாக அதை அறிக்கை செய்து ஒத்துக்கொள்கிற பொழுதும் நேர்மையான இருதயமாக தான் சொல்லுகிறோம். அப்பொழுது அவர்களை எளிதிலே சுகமாக பார்க்கிறோம். ஆகவே இது ஒரு சத்தியமாக இருக்கிறது. அப்போது எந்த அளவுக்கு முற்றிலும் நேர்மையான ஒரு வெளிப்படைத்தன்மை நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை இந்த நாட்களை நாம் புரிந்து கொள்வோமாக. ஏதோ தோற்றத்துக்காக முகபாவனையில் மற்றும் ஒரு மாற்றத்தை காண்பிக்கிற ஒரு போலியான வாழ்க்கை நமக்கு வேண்டாம். வெளிப்படையான நேர்மைத்தன்மை, இருதயத்தின் காரியங்களை மனவிட்டு பகிர்ந்து கொண்டு உதவிக்காக ஜெபிக்கிற காரியம், விசுவாசத்தோடு ஜெபிக்கிற உதவியை பிறரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற காரியம் அற்புதத்தை பெற்றுக் கொடுக்கும். அதை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு கொடுப்பாராக. ஆவியான தேவனே, எங்கள் மத்தியில் எப்பொழுதும் உலாவிக் கொண்டிருக்கிறவரே, உம்முடைய வசனத்தின் வழியாக எங்களோடு கூட பேசுகிறவரே, உம்முடைய வசனத்தை உம்முடைய பிள்ளைகள் படிக்கிற பொழுதும், கேட்கிற பொழுதும், பார்க்கிற பொழுதும், அதை தியானிக்கிற பொழுதும், அதை தங்கள் நாவினாலே சொல்லி அறிக்கை செய்து பேசுகிற பொழுதெல்லாம் ஆவியானவருடைய வசனத்தின் ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் பார்க்கட்டும். இருதயமானது மூடி மறைக்கப்பட்ட ஒரு மாய்மால தன்மையிலே அல்ல, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற வழிகாட்டுகிற, வெளிப்படையாக காரியங்களை நேர்மையாக ஒத்துக்கொள்ளுகிற அந்த திறந்த இருதயத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொண்டு தேவனுக்குள்ள வளர உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.